Rajkamal films international company உலகநாயகன் kamalhaasanோட தயாரிப்பு நிறுவனம். ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் வந்து படங்களை தயாரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பார். தான் சினிமாவில் சம்பாதித்த காசை நிலமாகவோ நகையாகவோ இல்லை வேறு விஷயங்களாகவோ அதை வந்து சொத்தாக மாற்றுறதுக்கு பதிலாக சினிமாவில் சம்பாதிச்சதான் நான் சினிமாவில் போடுறதான் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பம் வந்து அது பண்ணுவார். குறிப்பாக ஹாசன் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து தயாரிப்பு கம்பெனி ஆரம்பித்து சில பல படங்களை தயாரித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மா பேர் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ், அவருடைய அம்மா பேரில் இருக்கிற ராஜலட்சுமி அப்படிங்கிறத ராஜ் kamalhaasan பேரில் kamal எடுத்துகிட்டு rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு கம்பெனி ஆரம்பித்து பல படங்களை தயாரிச்சுக்காரு. வெற்றிகரமான படங்கள், பல உலகத்தரமான படங்கள், நல்ல படங்கள். இதில் பல வெளி ஹீரோக்களை வச்சும் தயாரிச்சுக்காரு. உதாரணத்துக்கு சத்யராஜோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, நாசர் வச்சு மகளிர் மட்டும், அதுக்கப்புறம் வந்து சொல்லிகிட்டே போகலாம், நம்ம மாதவன் வச்சு நல்லதமேந்தி, ஏன் இப்போ கூட சமீபத்தில் சியான் விக்ரம் வச்சு கடாரம் கொண்டான் எடுத்தாங்க. இப்படி தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம sivakarthikeyan நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியையும் பெருமிதத்தையும் தேடி கொடுத்துருக்க படம் தான் amaran. இந்த படத்தோட பட்ஜெட் சொன்னதை விட பல மடங்கு அதிகமாயிடுச்சு. ஆனாலும் கூட சோனி பிக்சர்ஸ் நிறுவனம் சம்மதிக்காத போத kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு செலவு பண்ணி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணார். இப்போ வரைக்கும் அந்த ப்ரொமோஷன் நிற்கவே இல்லை. ஒரு படம் ஆரம்பிக்கும் போது எப்படி ப்ரொமோஷன் இருக்கணும், படம் ரிலீஸுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் எந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் பண்ணால் மக்களிடம் வந்து அந்த படத்தோட ஹைப்பு குறையாம அப்படியே இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, amaran படத்துக்கு அப்புறம் மீண்டும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு கம்பெனியில் sivakarthikeyan அவர்கள் ஒரு படம் நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் தான் கசிஞ்சிருக்கு. இன்னும் அதுக்கான பேச்சுவார்த்தையின் ஆரம்ப கட்டத்தில் இருக்காங்களாம். ஏன்னா kamal அவர்கள் இப்போ அமெரிக்காவில் இருக்காரு. அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் மீண்டும் sivakarthikeyan வச்சு படம் பண்ணால் அவர்களுடைய சம்பளம் எவ்வளவு, அப்புறம் இயக்குனர் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணும், இயக்குனர் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணால் கதை இயக்கணும், கதை அந்த கதையோட பட்ஜெட்டு, சிவகார்த்தியோட சம்பளம், இதெல்லாம் ராஜ்கமல் நிறுவனத்துக்கு செட் ஆகுமா, கரெக்டாக இருக்குமா, அப்படி வந்தாலும் amaran படத்தோட கலெக்ஷனை திரும்ப எடுக்க முடியுமா, இந்த மாதிரியான பல பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து உறுதி பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தில் மீண்டும் sivakarthikeyan நடிக்க போகிறாரு அப்படிங்கிறதுக்கான ஆரம்ப புள்ளி தான் இது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் kamal அவர்கள் அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது. சிவகார்த்தியோட இன்னும் சில பல கமிட்மெண்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அது நடக்கும். பொறுத்து வந்து பார்ப்போம் முறையான அறிவிப்பு எப்போ வெளியே வரும் அப்படின்னு.